ஹாய் மக்களே, பாருங்க, சிக்கோ முதலிப்பாளையம் சிக்கோவில் வந்து ஏகாம்பரநாதர் திருக்கோயிலில் நிற்கிறோம். மழை, சரியான மழை அடித்து ஊற்றுது. இன்னைக்கு வந்து அன்ன அபிஷேகம். இந்த அன்ன அபிஷேகத்தில் வர்றவங்க இப்படி மழை பெய்யுதுல எந்த இடத்துல நிற்பாங்க? கோயில் கட்டணும்னு பல முறையும் பேசுகிறாங்க. ஆனால் பல முறை பேசினாலும் இந்த கோயில் கட்ட முடியலை. அதனால சிக்கோவில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த கோயிலை கட்டுறதுக்காக ஏற்பாடு பண்ணுங்க. அது நமக்கு நல்லது, நம்ம குடும்பத்துக்கு நல்லதுங்க. ஒரு கோயில் நல்லா இருந்தால், ஒரு ஊர் நல்லா இருந்தால், ஒரு ஊரில் கோயில் நல்லா இருந்தால் நம்ம இப்போ செய்கிற தொழில் நாம் எல்லாருமே நல்லா இருப்போம்னு சொல்லுவாங்க. எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. நான் இந்த கோயிலுக்குள்ளே தான் நிற்கிறேன். நாங்கள் ஒரு 3 பேர் நிற்கிறோம், மழையில் மாட்டிக்கிட்டோம். இந்த கோயிலை பிரித்து கட்ட வேண்டாம். பிரித்து கட்டாமல் ஒரு செட்டுனாலும் போட்டு கொடுக்கலாம். செட்டு போட்டு கொடுத்தாலுமே வர்றவங்க இதில் நிற்பாங்க. என்னால் நின்று பேச முடியலை. மழையை பாருங்க, செம்ம மழையாக பேஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா அடிச்சு நொறுக்குது அது பாட்டுக்கும். சிக்கோவில் உள்ள கம்பெனியில் உள்ளவங்க, பொதுமக்கள் எல்லா பேரும் இந்த வீடியோவை பாருங்க. பக்கம் பக்கத்தில் உள்ள ஊரில் உள்ளவங்களும் இந்த வீடியோ என் வீடியோ எல்லாருக்கும் வரும். எல்லாருமே பாருங்க. பார்த்து இந்த கோயிலுக்கு கொஞ்சம் கட்டுற அளவுக்கு கொஞ்சம் பிரித்து கட்ட வேண்டியதில்லை. கோழி வர கொஞ்சம் செட்டு போட்டு கொடுத்தீங்கன்னா வந்து நிற்கிறவங்க வந்தாலும், சாமி கும்பிட வந்தாலும், மழையோ இடியோ எதுவாக இருந்தாலும் நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிற்கலாம். இப்போ பாருங்க, நாங்கள் 3 பேர் இருக்கோம். 3 பேருமே மழையில மாட்டி நனைஞ்சு நனையிறோம். வெளியில போக முடியலை, வெளியிலையும் போக முடியலை, உள்ளேயும் நிற்க முடியலை. 2 கட்டமாக மாட்டிக்கிட்டோம். ப்ளீஸ் சிக்கோவில் எல்லாரும் பெரிய பெரிய கம்பெனி ஓனர்லாம் இருந்தால் பாருங்க, ப்ளீஸ் பாருங்க. என்ன நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. இது தப்புன்னு சொல்ல முடியாது. பாருங்க, இது பாருங்க, இது வந்து நந்தீஸ்வரர் உட்காந்துருக்காரு. அந்த இடத்துல பாருங்க, தண்ணியை பாருங்க. இந்த அளவுக்கு தண்ணி வருது உள்ள. நாங்கள் கோயிலுக்குள்ள சாமி கும்பிட வர்றவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. கோயில் இடிச்சு கட்ட வேண்டாம். அடிக்கடி பேசுகிறாங்க. நான் அந்த கோயிலை பணி செய்கிற பொண்ணு தான் பேசுகிறேன், பணி செய்கிற அம்மா தான் பேசுகிறேன். அடிக்கடி கோயில் கட்டணும்னு சொல்லி பேசுகிறாங்களே தவிர ஆனால் கட்டுறதுக்கு முயற்சி எடுக்க மாட்டேங்கிறாங்க. கோயிலை கட்ட வேண்டாம். இந்த கோழி வர உள்ள செட்டு போட்டு கொடுத்தாலே எங்களுக்கு இந்த கோயிலுக்கு போதுமானது. வர்றவங்க நிம்மதியாக வந்து சாமி கும்பிட்டு போகலாம். ஒரு கோயிலில் வந்து ஒதுங்கலாம்னு நினச்சி மலைக்கு ஒதுங்கலாம்னா சாமியே நனைகிறப்ப நாங்கள் எப்படி நனையாமல் இருக்க முடியும்? ப்ளீஸ் எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணிட்டு லைக் கொடுங்க. எல்லாருமே கமெண்ட் கொடுங்க. லைக் கொடுக்குறீங்களோ இல்லையோ எல்லாம் கமெண்ட் கொடுங்க. நான் சொன்னது தப்பா ரைட்டான்னு கமெண்ட் கொடுங்க. ஒரு திருக்கோயில், இந்த திருக்கோயில் கட்டணும், கட்டுறதுக்கு ஏற்றுமதி சங்கங்க எல்லாருமே முன்னு வரணும் அப்படின்னு இந்த கோயிலில் வேலை செய்கிற அம்மா, கூட்டி போயிருக்கிற அம்மா பேசுகிறேன். 15 வருஷமா இதில் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். 15 வருஷமா கோயில் கட்டணும் கட்டணும்னு பேசுகிறாங்க. ஆனால் சொல்கிறாங்க தவிர இது ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இந்த கோயில் சீட்டு போகிற அளவுக்குனாலும் முயற்சி பண்ணுங்க ப்ளீஸ். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. Okay, bye.